ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம வந்து பள்ளிபாளையம் சிக்கன் தான் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து சிக்கனை வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி அலசி வச்சுருக்கேன். இது சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அலசிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நீட்டு காஞ்ச மிளகா, ஒரு 15 காஞ்ச மிளகாவை உள்ளே இருக்க விதையெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்க தேவையான கடுகு, நல்லெண்ணெய், பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், இஞ்சி நசுக்கி வச்சுருக்கேன், 2 பத்து தேங்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இப்போ நம்ம கடுகு சேர்க்க போகிறோம். கடுகு பொரியட்டும். அது பொரிஞ்சதும் எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாவை ஃபஸ்ட்டு போட போகிறோம். காஞ்ச மிளகாவை சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயத்தை சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அது நல்லா வதங்கட்டும். இதுக்கு நம்ம தக்காளி அதெல்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. வெறுமனே ரொம்பவே ஈஸியான ஒரு இது செய்ய சிக்கன் செய்கிறது ரொம்பவே ஈஸி. இது சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். அடுத்தது இதில் வந்து இஞ்சி சேர்க்குறேன். நீங்கள் அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்தாலும் இதை சேர்க்கலாம். ஆனால் இடித்து சேர்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு இதையும் சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். இதெல்லாம் வதங்கினதும் அப்புறம் நம்ம சிக்கன் சேர்க்க போகிறோம். சிக்கன் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்தாச்சு. வதக்கிக்கலாம். லைட்டாக வதக்கிட்டு இதுக்கு தேவையான காரம் வந்து நம்ம இதுக்கு எதுவுமே நம்ம போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா காஞ்ச மிளகாலேயே காரம் வந்துடும். இஞ்சி பூண்டு மற்றபடி மிளகாத்தூள்லாம் நம்ம சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீச்சி ஸ்மெல் எடுக்கிறதுக்கு தான் நம்ம அந்த இஞ்சி பூண்டுலாம் போடுறோம் இதில். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் வந்து நீச்சி ஸ்மெல் எடுத்துரும். மஞ்சத்தூள் சேர்க்குறோம். அப்புறம் உப்பு சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இது நல்லா கலரி விட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். நான் இதில் தண்ணியே நான் ஆட் பண்ணல. ஏன்னா சிக்கன்லேயே வேக வேக அதில் தண்ணி அப்படியே வந்துடும். சிக்கன்லேயே நிறைய தண்ணி வரும். இப்போ இதை தட்டு போட்டு மூடிடலாம். ஸ்லோ பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை, ஆனால் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள் இதில். இது நல்லா இனிமேட்டு நம்ம என்ன பண்ண, இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு நல்லா அப்படியே நல்லா சுண்ட விடணும். இந்த சிக்கனை சுண்ட விட்டு நல்லா எண்ணெய் நல்லா மேலே நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக வற்றி அந்த எண்ணெய் நல்லா மேலே வர அளவுக்கு நம்ம நல்லா அதை வேக விடணும். இப்போ பாருங்கள், தண்ணிலாம் வற்றிடுச்சு. எண்ணெய் பாருங்கள், நல்லா எண்ணெய் தெரிஞ்சு நல்லா மேலே வந்திருக்கு பாருங்கள். இப்போது நல்லா சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவை இது மேலே தூவி ஒரு கலரு கலரி அதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளுடைய பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆகிடும். பாருங்கள், கருவேப்பிலை கொத்தமல்லி போடுறேன். இப்போது நம்மளுடைய பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.